வணக்கம் மக்களே. rohit sharma விலகிட்டதுனால இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்திய அணியில புது ஓபனர்கள், புது கேப்டன் இருப்பாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. கடைசியா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல ராகுல் டிராவிட் தலைமையிலான இந்திய டெஸ்ட் அணி இங்கிலாந்துல டெஸ்ட் தொடர வென்றதுக்கு அப்புறமா அங்க இது வரைக்கும் டெஸ்ட் தொடர வெல்லவே இல்ல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கடைசியா virat kohli தலைமையிலான இந்திய அணி இங்கிலாந்துக்கு போயிட்டு அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்ற நிலையில கடைசி வர போராடி டிரா பண்ணியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து வர ஜூன் இருபதாம் தேதி முதல் இந்திய அணி இங்கிலாந்துக்கு போயிட்டு அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்க இருக்காங்க. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுக்கு இந்த தொடர் தான் இந்தியாவுக்கு முதல் தொடர் அப்படின்றதுனால இதுல அபாரமா செயல்பட்டு வெற்றியோட துவங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க இந்திய அணி. இந்த நிலையில டெஸ்ட் ஃபார்மேட்ல இருந்து திடீர்னு ஓய்வு முடிவை அறிவிப்பதா கேப்டன் rohit sharma சொல்லிட்டாரு. இவர் மொத்தமா இருபத்தி நாலு டெஸ்ட் போட்டிகள்ல பன்னெண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றுக் கொடுத்திருக்காரு. அதோட டெஸ்ட்ல ஃபார்ம்லயும் rohit sharma இல்ல, இதனால ஓய்வு அறிவிப்பதா கருதப்படுது. இந்த நிலையில இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு போட்டிகள்ல பங்கேற்கக்கூடிய இந்திய டெஸ்ட் அணிய பிசிசிஐ தேர்வு செஞ்சிட்டதாகவும் இன்னும் சில தினங்கள்ல இதுக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடர்ல கே எல் ராகுல் சிறப்பா செயல்பட்டதால இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்லயும் ராகுல ஓபனரா களமிறக்க முடிவு செஞ்சிருக்காங்களாமா பிசிசிஐ. அதோட சுப்மன் கில்லுக்கு கேப்டன் பதவியை கொடுத்து அவரை நீண்ட கால கேப்டனா மாற்ற பிசிசிஐ முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் இந்த தொடர்லயும் பும்ரா துணை கேப்டனா செயல்பட இருக்கிறதாகவும் கூறப்படுது. அதோட இந்திய உதேச அணியில கே எல் ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், virat kohli, Sai Sudharsan, கருண் நாயர், ரிஷப் பந்த், துருவ் ஜூரல், நிதிஷ் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், முகமது சிராஜ், முகமது ஷமி, ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா இவங்கெல்லாம் இடம்பெற வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு கூறப்படுது. rohit sharmaவோட இந்த திடீர் ஓய்வு அறிவிப்பு காரணமா டி டுவெண்டி, ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் ஆகிய மூன்று வகையான இந்திய அணிக்கு மூன்று கேப்டன்களை நியமிக்க வேண்டிய தேவை பிசிசிஐக்கு இப்போ ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே டி டுவெண்டி அணியோட கேப்டனா சூரியகுமார் யாதவ் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில டெஸ்ட் கேப்டனா சுப்மன் கில் நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால ஒரு நாள் cricket க்கு rohit sharma கேப்டனா தொடர இருக்காரு. இதுவரை இந்திய cricket அணி வரலாற்றுல மூணு வகையான போட்டிகளுக்கும் மூணு கேப்டன்கள் நியமனம் செய்யப்பட்டதே கிடையாது. குறைந்தபட்சம் டெஸ்ட் cricket அணிக்கு ஒரு கேப்டன், ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி அணிக்கு ஒரு கேப்டன் அப்படின்னு தான் செயல்பட்டு இருக்காங்க. dhoni மற்றும் கும்ளே இருந்தபோது இந்த நடைமுறை கடைபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா மூணு கேப்டன்கள் அப்படின்றது அந்தந்த வீரர்களுக்கு இடையில சிறிய மனக்கசப்பை உருவாக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. டெஸ்ட் cricket ல சுப்மன் கில் சிறப்பா செயல்பட்டா நிச்சயமா அடுத்த கட்டமா இந்திய அணியோட முழு பொறுப்பையும் தனக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு அவர்கிட்ட தாமாகவே உருவாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிசிசிஐ நிர்வாகத்துக்கும் விளம்பர வருவாய் குறைய வாய்ப்பு இருக்கு. இதனால கம்பீர் விரைவிலேயே rohit sharmaவை ஒரு நாள் cricket ல இருந்து நீக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவே பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.